ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எப்பவும் போல் மார்கழி மாதத்தோட பதினஞ்சாவது நாள் பூஜைக்கு வந்துட்டோம். இன்றைக்கி எடுத்தோடனே பெருமாளை காமிச்சிட்டேன். இந்த பெருமாள் வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கோவிலில் எடுத்தது தான். நீங்கள் பார்த்தீங்க இல்லையா பெருமாளோட அலங்காரம். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த பெருமாளுக்கு மாலை வந்து ஸ்ரீரங்கத்துலேருந்து தான் வரும். அந்த பெருமாளை வந்து நம்ம கொஞ்சம் உத்து பார்த்தோம்னாக்கா அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த அலங்காரத்தில் அழகாக ஒரு நாலஞ்சு கிளி வந்து அந்த மாலையில் செட் பண்ணியே அந்த மாலை வந்து ஸ்ரீரங்கத்துலேருந்து வரும். எப்போவுமே வந்து வருஷந்தோறும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலில் அவருக்கு வந்து முன்னாடி நாள் ஒரு, அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விடிய காலை ஒரு மூணு டு நாலு மணிக்கு கோயம்பேடில் வந்துடுமா அந்த மாலை. அதை எடுத்துகிட்டு வந்து தான் அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த அலங்காரம் பார்க்கறதுக்காகவே காலையிலே நான் போயிடுவேன். அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்க வாசல் திறப்பாங்க. அப்போ போனீங்கன்னா இவருக்கு வந்து பெருமாளுக்கு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் அவரை வந்து நீங்கள் கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய நகைகள் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஆண்டாளும் தா தாயாரும் ரெண்டு பேரும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருமாளை வந்து நம்ம இந்த இந்த மாதிரி விசேஷ நாட்களில் உற்சவருக்கு தான் வந்து அலங்காரம் பண்ணி வெளியில் வச்சுருப்பாங்க. மூலவருக்கும் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அவருக்கு எப்படி அலங்காரம் பண்ணியிருந்தாங்கன்னா திருப்பதி சீனிவாசர் அலங்காரம் தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம கொண்டு போகிற பூ, அர்ச்சனை, பழம், துளசி இதெல்லாம் வந்து நம்ம உற்சவருக்கு வெளியில் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அவருக்கு தான் வந்து சாத்துவாங்க. அதுக்கப்புறம் நான் காலையில் ஒரு எப்பவும் போல் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே எழுந்திரிச்சி குளித்து முடித்து கோலம் போட வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அது வீட்டில் வந்து நம்ம எப்பவும் போல் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு சொர்க்கவாசல் திறக்கிற கோயிலுக்கு போகலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோலாம் எடுக்கணும் இல்லையா, அதனால் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி போல் கிளம்பி நான் ரெகுலராக போ அந்த கோவிலுக்கு கிளம்பி போயிட்டேன். அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சொர்க்கவாசல் பார்க்க வந்தேன். அங்கே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. சிக்ஸ் தேர்ட்டிக்கு நான் உள்ளே போயிட்டு பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்து ஒரு ஏழு மணி போல் வந்தேன். அப்போ தான் அதுவுமே அந்த காலையில் பார்க்கும்போது கோவிலுமே கூட்டம் கிடையாது, காலியாக தான் இருந்தது. அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயே பிரசாதம்லாம் வாங்கிக்கிட்டு சங்கல்பம் கொடுத்துட்ருந்தேன். அதை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். மாலையும் சாரி துளசியும் வெத்தலை பாக்கு பழமும் வச்சு கொடுத்தாரு ஐயர். அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஆஹா அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அப்போ காலையில் ஒரு மூணு இடத்துல மூணு இடத்துக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து முருகருக்காக வெற்றிலை தீபமும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இப்போ நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது மணி வந்து மூணு மூன்றரை இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு பன்னெண்டரை மணிக்கு டிடிடி தேவஸ்தானம் இருக்கும் இல்லையா, அதான் பெருமாள் இருப்பார் பார்த்தீங்க திருப்பதி சீனிவாசர். அங்கே வந்து போயிட்டு அவரையுமே பார்த்துட்டு வந்தோம். அவருக்கும் இதே மாதிரி தான் கிளி வச்ச மாலை தான் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த மாலையில் வந்து கிளி வந்து அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மாலை, one by one by one பையாக ஒரு அஞ்சு மாலை. அதில் கடைசி மாலை வந்து ஏலக்காய் மாலை போட்டிருந்தாங்க. அதுவுமே லாஸ்ட்டாக உங்களுக்கு அந்த கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன். ஆனால் வந்து மூலவர் வந்து நம்ம எடுக்க முடியாது. வெளியில் அலங்காரம்லாம் அந்த சொர்க்கவாசல்ன்றதுனால வெளியிலலாம் அலங்காரம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே சொர்க்கத்தில் எப்படி இருக்கும் இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு நிறைய தோரணம், நிறைய அந்த டெக்கரேஷன்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே வந்து அந்த டிடிடி தேவஸ்தானத்தில் அந்த பெருமாள் கோவிலில் எப்போவுமே நியூ இயருக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு, அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் வர சனிக்கிழமையில் ஒரு சனிக்கிழமை அந்த மாதிரி டைமில் வந்து ரொம்ப அழகாகவே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த அலங்காரத்தை வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம கோவிலுக்கு போவோம். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இப்படி நிமிர்ந்து பார்த்துட்டு போயிட்டே இருந்துடுறாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நமக்கு வந்து கடவுளை அழகாக காமிக்கிறதுக்காக அதில் வந்து எத்தனை பேரோட உழைப்பு அதில் இருக்குதுன்னு கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். எதுக்கு யோசிக்கணும்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் பக்தி பண்ணுவாங்க. நான் மட்டும் எப்படின்னா, அங்கே போனேன்னா நான் வந்து பெருமாளையும் பார்த்துட்டு அவருக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்கன்னா, அடடா எத்தனை பேர் இந்த இவர் அழகு இவர் அழகாக காட்டுறதுக்காக எத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க, எத்தனை பேர் தன்னோட உழைப்பு காலம் நேரத்தெல்லாம் கொடுத்து நம்ம பார்த்துட்டு வர அந்த அஞ்சு நிமிஷத்தில் நம்ம கடவுளை பார்த்துட்டு வெளியில் வந்துடுவோம். ஆனால் அந்த அஞ்சு நிமிஷத்துக்காக எத்தனை பேரோட உழைப்புகள் வந்து அந்த கடவுளை அழகாக காமிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயம் நம்ம குறைகளை சொல்கிறதும் நமக்கு தேவையானதை கேட்கறதுக்கு மட்டும் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஒவ்வொரு தடவையும் நான் கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக இப்படி தான் நினச்சிட்டு வருவேன். அழ இப்போது ஒரு தோரணம் கட்டுறாங்கன்னா அதில் எத்தனை பேரோட வாழ்வாதாரத்துக்கு அது உதவியாக இருந்திருக்கும். ஒரு ஒரு தொழில் புரட்சின்னுவாங்களே அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம ஆன்மீகத்தில் பார்க்கும்போது சில விஷயம்லாம் நினச்சி பார்த்தா எங்கேயோ போயிடும். அதாவது எனக்கு வந்து பக்தியை மீறி ஒரு விஷயம் தோணும். அதில் வந்து எனக்கு எனக்கே என்னை ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி யோசிக்கும் போது. உதாரணத்துக்கு இப்போது அனுமன் ஜெயந்தி வந்தது. அப்போ பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோவிலில் நிறைய பிரசாதம் கொடுத்தாங்க. நிறைய பேர் அந்த விளம்பரத்துக்காக ஒரு ஒரு இது வந்து கார்டு ஒன்று தருவாங்களே, ஒரு சீட்டு அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் பிரசாதம் சாப்பிட்டுட்டு அந்த தொன்னைகள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம். அடுத்த நாள் நான் கோவிலுக்கு போகிறேன். கோவிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ குப்பைகள் இருக்குது அந்த கோவிலை சுற்றி. அப்புறம் அந்த நான் வந்து ஒரு ஆறரை மணிக்கு போயிடுவேன் இல்லையா, அப்போ வந்து அந்த தூய்மை பணியாளர் இருப்பாங்க பாரு, அவங்க வந்து அழகாக எவ்வளோ குப்பையை எடுத்து எடுத்து போடுறாங்கன்றீங்க, அவ்வளோ குப்பை சேர்ந்து போயிருக்கு அந்த ஒரு நாள்.
அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் தரிசனம் பார்த்தோம். அவ்வளோ நேரம் இருந்த அந்த மக்களோட அந்த குப்பைகள் வந்து அவ்வளோ சேர்ந்துருந்தது. அதையும் அவங்க அப்புறப்படுத்தி மறுபடியும் ஒரு காலையில் ஒரு ஏ ஏழு ஏழரைக்கெலாம் பார்த்திங்கன்னா க்ளீன் ஆயிடுச்சு. அப்போது ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு விசேஷ நாட்கள், அப்போ கடவுள் பக்தி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ விஷயம் இருக்குது. அதை தான் நான் என்ன நினைப்பேன்னா, நம்மளாம் வந்து பூஜைகள் செஞ்சு விளக்கேத்தி சாமிக்கு வந்து நாலு வார்த்தை மந்திரம் சொல்லி பூ போடுறது மட்டும் பக்தி இல்லை. இந்த மாதிரி சில விஷயங்கள் ஈடுபடுறாங்க பார்த்தியா கடவுளுக்காக, தூய்மை பண்ணுறது, அதுக்கப்புறம் கடவுளை அலங்காரம் பண்ணுறது, அதுக்கப்புறம் அங்கே வர மக்களுக்கு தேவையானதை கொடுக்கறது, அந்த அந்த வ அந்த வரிசையை வந்து ஒழுங்கு பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயுமே ஆன்மீகத்துக்கு வந்து ஒரு பெரிய பவர் உண்டுன்னு தான் நான் சொல்லுவேன். எப்பவும் போல் இப்போது நம்ம வந்து பெருமாளோட அழகு ஆரம்பித்து இங்கே கொண்டாந்து நிறுத்திட்டோம். அதாவது தூய்மை பணி செய்கிற ஆளுங்க வரைக்கும் நம்ம பேசிட்டோம். உங்களுக்கு வந்து நான் பேசுகிற கருத்து பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லோரும் பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. ஏன்னா எனக்கு செ தெரிஞ்ச சில கருத்துக்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணும்போது எனக்குமே அது ரொம்ப திருப்தியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசி தரிசனம் நல்லபடியாக சிறப்பாக எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கோவிலை போய் பார்த்து என்னோடய தரிசனத்தை முடிச்சிட்டேன். இனி அடுத்த வரும் சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு நம்ம இதே மாதிரியே பேசுவோம். அடுத்த வருஷமும் இதே மாதிரியே வீடியோ போடணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள்லாம் கோவிலுக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்தீங்களா என்னன்றது கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஆண்டாளுக்கு வந்து இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி இல்லையா, அதனால் பெருமாளுக்கு வந்து ரொம்ப சிறந்த ஒரு நாள். ஆனால் காலையில் நான் எதுவும் செய்ய முடியல, பூவுமே கொஞ்சமாக தான் இருந்தது. இது வந்து நேத்திக்கு வந்து சம்பிங்க பூ வந்து நான் வந்து ஒன் சைடில் கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டி வச்சுட்டேன். இன்றைக்கி ஆண்டாளுக்கு இந்த பூ தான் சாத்த போகிறோம். ஆண்டாளுக்கும் கிருஷ்ணருக்கும் இந்த பூ தான் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து பால் கொஞ்சம் காய்ச்சி சர்க்கரை போட்டு வச்சுட்டேன் கிருஷ்ணருக்கு. வேறு எதுவுமே செய்யலை. இதுக்கப்புறம் தான் நான் வந்து செவ்வாய்க்கிழமை முருகர் பூஜை வேறு செய்யணும். அதனால் நான் காலையில் இது ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் இந்த வேலையை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க எந்திரிச்சு தான் அதுக்கப்புறம் வீடெல்லாம் நீட் பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுற வீடியோ வந்து பூஜை வந்து செய்யணும். வீடியோ வீடியோன்னு வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த வருஷத்தோட இது முப்பதாவது தேதி ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து முப்பத்தொன்று, அதுக்கப்புறம் நியூ இயர் வரப்போகுது. இந்த இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்பேன். ஆனால் டைமே சுத்தமாக இருக்காது. கரெக்டாக அப்படியே ஃபாஸ்ட்டாக கிளம்பி நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து கோலம் வந்து நிறைய அழகழகாக போடுறாங்கப்பா, சூப்பராக போடுறாங்க. ஆனால் எனக்கு தான் அது அழகாக உட்காந்து போடுற அளவுக்கு டைம் இல்லை. இருக்கிற டைமு பூஜை செய்யறதுக்கும் கோவிலுக்கு போகிறதும் தான் சரியாக இருக்குது. ஏன்னா நானும் தான் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்திரிக்கிறேன். ஆனால் டைமே பத்த மாட்டேங்குது. உங்களுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனி அடுத்து வந்து பூஜை வீடியோ வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் போயிட்டு வந்த கோவிலில் எடுத்த சின்ன சின்ன கிளிப்பிங்கில் ஆட் பண்ணுறேன், அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, இது இவ்வளோ நேரம் என்ன வீடியோஸ் பார்த்துருக்கு அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, bye, thank you.